கொள்கிறேன். என் பெயர் அஸ்வினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் கூற வந்துள்ளேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனெண்ணிக்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனில் மலர் மிசை எயினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இனான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்து விட்டான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லால் அல்லால் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தால் தாளை வணங்காத தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றனர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய துப்பாய தூஉம் மழை. விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உண்ணின்று உழன்று பசி. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்கொன்றை கார். கொடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்று ஆங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழி நல்லாமற்று ஆங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தன்னின்மை குன்றும் தடித்தெழி தான்நல்கா தாகி விடின். சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரைக்குமேல் வானோர்க்கும் ஈன்று. நீரின்று அமையாது உலகு எனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுங்கு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியல் உலகம் வானம் வழங்காது எனின். ஒழுக்கத்து நீந்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவே. துறந்தார் பெருமை துணை கூறியின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறக்கின்று உலகு. உரன் என்னும் தோட்டியான் ஓர் என்னும் காப்பான் வரண் என்னும் வைப்பிற்கு ஓர் வித்து. ஐந்தவிப்பான் ஆற்றல் அகல் விசும்பு. இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார். நிறைமொழி மாந்தர் பெருமை மறைமொழி காட்டி விடும். சுவையொலி ஊர் ஓசை நாற்றம் என்று வகை தெரிவான் கட்டே உலகு. குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமெயின் காத்தல் அரிது. அந்தணர் என்பேன் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. ஒல்லும் வகையான் அறத்தினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அறம் ஆகுள நீட பிற. அழுக்காறு அவா ஒளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இனிய உளவாக எண்ணாத குறள் கண் இருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லதே அன்றே மறப்பது நன்று. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரருள் உய்த்துவிடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலாச் சொல். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி நலம் புரிந்த நன்மையான் ஆளப்படும். குணம் நாடிக் குற்றமும் நா நன்றி.